ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் plutoseries episode 10 part 3 தான் பார்க்க போகிறோம். வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மூணு பேரும் சீரியஸாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாருன்னா பிளாயி, கசினு, மீ. மூணு பேரும் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி இன்ஜுரி ஆனதுனால, அதாவது அவங்க ஃப்ரெண்டுக்கு அடிபட்டதுனால தான் ஐயன் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. பட் அவங்க மனசறிஞ்சு இந்த மாதிரி யாருக்கும் நினச்சது கிடையாது. நான் கூட அவங்க ஃப்ரெண்டுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கேன். அதுவும் எந்த மாதிரியான துரோகம்னா, அந்த பையனுக்கு கிடைக்க வேண்டிய காம்பன்சேஷனை நான் கிடைக்க விடாமல் பண்ணிட்டேன். இதனால் அவங்க அம்மா சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டா அது மூலயமா வர மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், அதாவது இந்த ஹெல்த் கேர் சென்டர்லேருந்து கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியான விஷயம் அந்த பையனுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தன்னுடைய உயிரையே, நல்லா இருந்த உயிரையே விட்டுட்டாங்க. இவ்வளோ பெரிய துரோகத்தெல்லாம் நான் பண்ணிட்டு அதுக்கு ரியாக்டே பண்ணக்கூடாதுன்னா எப்படி? ஒரு ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னா அஸ் அ ஃப்ரெண்டாக கண்டிப்பாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அதை தான் ஐயனும் பண்ணியிருக்கா. ஸோ நான் ஐயன் பண்ணதை தப்புன்னு இந்த காலத்துல எப்பவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்லி மே ரொம்பவே உருக்கமாக பேசுகிறாங்க. பிளாய்க்கு எல்லாமே ஷாக்காக இருக்குது. நான் வழக்கமாக சொல்கிற மாதிரி தான் இப்போவும் ஃப்ளாஷ்பேக்கு. அதாவது அந்த அடிப்பட்ட பையனுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹெல்ப்லாம் யார் பண்ணியிருப்பாங்கன்னா மே தான் பண்ணியிருப்பாங்க. இப்போது கோவை வர சொல்லியிருப்பாங்க. கோவை போய் டைரெக்டாக பார்ப்பாங்க இவங்க. பார்த்துட்டு அவர்கிட்ட இந்த மாதிரி அந்த எக்ஸ்பென்சஸ் வந்து கிடைக்க விடாமல் பண்ணது நான் தான் அந்த அட்வொகேட்னு சொல்லிட்டு சொன்னதும் கோ என்ன சொல்கிறாருன்னா, அவரை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ கோ டைரெக்டாக ஒத்துக்கிறாரு. என்னென்னு ஒத்துக்கிறாருன்னா, ஆமாம் நான் தான் அந்த ஆக்சிடெண்ட்டை பண்ணேன், உன்னை அடித்தது நான் தான், இப்போ அதுக்கு என்ன பண்ணலாங்கிற, வா வந்து அரெஸ்ட் பண்ணு, வா போலீஸ்கிட்ட போகலான்னு சொல்லி அவனே கூப்பிட்றான். பட் அப்போவும் இவங்க அவனை மன்னிச்சிடுறாங்க. ஏன்னா உன் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆகிட்டு அதனால தான் நீ பண்ணிட்ட, ஸோ உன்னை நான் குத்தம் சொல்ல விரும்பலை, எனக்கு பெண்ணை பார்க்கணும் வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. பெண்ணை போய் பார்த்து அவன் காலில் விழுந்து சாரி கேட்குறாங்கமே. கொஞ்சம் கூட நம்ம இவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நம்ம பண்ண விஷயத்தால அவங்க லைஃபே மாறிட்டுன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. பெண்ணும் நான் உன்னை மன்னிச்சிட்டேன், பரவாயில்ல விடு, என் லைஃப் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கோ அதே மாதிரி உன் லைஃப்பும் பாதிக்கப்பட்டுருச்சு, இது இப்போ எனக்கு பழகிடுச்சு, நர்ஸ் வந்து என்னை பார்த்துக்கிறது, நான் இப்படி ஒரே இடத்துல உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் எனக்கு பழகிட்டு, நான் கூட நினச்சேன் நம்ம உயிரை விட்டுடலாமான்னு சொல்லிட்டு, ஆனால் இப்போ எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் தோணவே இல்லை. ஏன்னா என்னோட உயிரை காப்பாற்றுறதுக்காக எங்கள் அம்மா அவங்களுடைய உயிரையே விட்டுருக்காங்க. என் உயிர் எந்த அளவுக்கு வேல்யூபிளானதுன்னா, ஒருத்தவங்க உயிரை கொடுத்து என்னோட உயிரை காப்பாற்றுற அளவுக்கு மிகப்பெரிய வேல்யூபிளான கிஃப்ட் தான் என்னோட உயிர்.
ஸோ அதை நான் என்றைக்குமே விட்டுற மாட்டேன். என்னுடைய தன்னம்பிக்கையால் என் வாழ்க்கையில் நான் மறுபடியும் மீண்டு எழுந்து வருவேன்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவே நம்பிக்கையாக பேசுகிறான். என்னதான் பேசினாலும் இவங்களுக்கு ரொம்பவே கில்ட்டாக ஃபீல் ஆகுது. ஏன்னா நம்மளால தான் இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துக்கு கோவை வர சொல்லியிருக்காங்க. இவங்க 3 பேரும் பேசிக்கிட்டு இருக்க இடத்துக்கு கோ வந்ததும் அவன் வந்தோடனே என்ன கேட்குறான்னா, என்னாச்சு, ஏன் அவங்க மனசை மாற்றிக்கிட்டீங்களா, என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்க போறீங்களாங்கிற மாதிரி கேட்குறான். இல்லை, எனக்கு ஐயனை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏன் ஐயன் என்னை விட்டு போனா? என்ன ஐயுனா, அப்போ உனக்கு தெரியுமா ஐயன் யாரு ஓம் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கு. அந்த ஷாக்கோட நிற்காம ரெண்டாவது ஷாக் என்னன்னா, இவங்களுக்கு கண்ணு தெரிகிறது. என்னது உங்களுக்கு கண்ணு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறான். ஆமா எனக்கு கண்ணு தெரியும், ஐயுன்னு ஓமா நடிச்சது தெரியும், எல்லாமே தெரியும். இப்போ ஏன் ஐயன் என்னை விட்டு போனாங்கிறது மட்டும் தான் எனக்கு தெரியல, சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சத்தமாக பேசுறாங்க. உடனே கோ ஒரே வார்த்தையில, நீங்க பிளைண்ட் ஆனதுக்கு நான் காரணம், பட் நான் உங்களை பிளைண்ட் ஆக்குனதுக்கு அவ தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு இருக்கா, அவள் அப்படி ஃபீல் பண்ணுறா, நம்ம தான் காரணமாயிட்டோம், நம்மளே எப்படி அவளை லவ் பண்ணுறது, நம்மளே எப்படி அவள் லைஃப்பில் கூடவே இருந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் அதை சொல்லாமல் இருக்கிறதுன்னு நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறா, அதுதான் இதுக்கான காரணம்னு சொல்லிட்டு அவன் ஒரே வார்த்தையில சொல்கிறான். இவங்க ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஓமும் இவங்களே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அன்னைக்கு நம்ம கையை தட்டி விட்டு போனா, என்ன நடந்திருக்கும் என்ன நடந்திருக்கும் இவங்க ஒரு பக்கம் யோசிக்க, இன்னொரு பக்கம் ஐயன் அந்த ஷூவெல்லாம் போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு இவங்கள பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி நாலா பக்கம் ஒரு ஒருத்தரும் ஒருத்தரை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி யோசிச்சது போதும் போய் கேட்டுடலான்னு சொல்லிட்டு ஓமு ஐயன் கிட்ட போயிடுவாங்க. டோரை நாக் பண்ணுற சவுண்டு கேட்டதுமே அவங்க போய் படுத்துக்கிறாங்க. அவங்களும் உள்ளே வந்து பார்த்துட்டு ரொம்ப நேரம் எழுப்பி எழுப்பி கூப்பிட்டு பார்த்துட்டு சரி இது சரி வராதுன்னு சொல்லிட்டு சரி நீ தூங்கு காலையில் பேசிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இவங்க போனதும் அவங்க மறுபடியும் எழுந்து உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க முழிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படியே இந்த பார்ட்டு முடிஞ்சிருது. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். ஆக்சுவலி என்னால் இந்த பார்ட்டு சரியாக பேச முடியல, I'm extremely sorry. Next பார்ட்டை நல்லா சிறப்பாக பண்ணிடலாம். Thank you, thanks for வாட்சிங்.